ஸோ அந்த வீடியோ நான் இதில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த சாப்பாடும் நம்ம சேனலில் இல்லைன்னு இருக்கக்கூடாது, குறையாக இருக்கக்கூடாது. ஸோ அதனால நான் வந்து எல்லாத்தையுமே வந்து எல்லா சாப்பாடு வீடியோவுமே நான் வந்து எடுத்து போடுறேன். ஸோ இந்த வீடியோவும் நான் வந்து அதனால தான் வந்து இதுவும் வந்து சமோசா வீடியோ, ஸ்ப்ரிங் ரோல் வீடியோலாம் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றனால எடுத்து போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னாக்கா so already full video samosa எப்படி செய்கிறதுன்ட்டு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர் அந்த வீடியோ போய் பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிற வீடியோ மட்டும்தான் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இதுவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனல் இது மாதிரிலாம் ஃபுட்டு போட்டிருக்கோம், வெரைட்டியாக போட்டிருக்கோம், செஞ்சுருக்கோம், எல்லா சாப்பாடுமே செய்கிறோம், எல்லா சாப்பாடும் செஞ்சு போட்டிருக்கோம். ஸோ அப்படின்றது உங்களுக்கு வெரைட்டியாக காமிக்கணும், தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் இது போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் அப்படி செய்யணும்னு நினச்சவங்க ஃபுல் வீடியோ ஒன்று ஸ்டார்டிங் வீடியோ சமோசா வீடியோ எப்படி செய்கிறது என்னென்னு போட்டிருப்பேன். ஸோ அதில் போய் பாருங்கள். பப்ஸுக்கு அந்த மாவு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருப்பேன். ஸோ அதுவும் பாருங்கள். ஸோ அதுக்கு என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு யாரும் அப்படி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாக்கா எனக்கு கமாண்டில் வந்து கேளுங்க. ஸோ எவ்வளவு என்ன அப்படின்றத உங்களுக்கு மென்ஷன் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், கமாண்டில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து இந்த வீடியோவில் வந்து சமோசா வந்து நிறையா வெரைட்டி சமோசா நான் பண்ணியிருக்கேன். ஸோ சீஸ் வச்சு இது பண்ணியிருக்கேன், சிக்கன் சமோசா பண்ணியிருக்கேன், மட்டன் கறி உள்ள வச்சு சமோசா பண்ணியிருக்கேன், அப்புறம் க்ரீன் மட்டர் வெஜிடபிள் வச்சு சமோசா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நிறைய வெரைட்டி சமோசா வந்து ஸோ நான் வந்து இது வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கோண டைப்பில் வேறு இன்னொரு சமோசா வந்து லைவ் போட்டிருப்பேன். அது வந்து வீடியோவும் எடுத்து போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அன்னார் பழமும் வந்துட்டு மாதுளம்பழம்னு சொல்லுவோம், வந்து அன்னார் பழம். ஸோ அது போட்டு பாலக்கு கீரை போட்டு சமோசா பண்ணியிருப்பேன். ஸோ அதுவும் போய் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் பாருங்கள், அது செம்மையாக இருக்கும். ஸோ அந்த லைவ் வீடியோவில் தான் வந்து சமோசா பத்தை வந்து எப்படி செய்கிறது, சமோசாவுக்கு வந்து என்னென்ன மாவு சேர்க்குறது, தேய்க்கிறது, அதுக்கு எவ்வளவு என்னென்ன சேர்க்கணும் அப்படின்ற ஃபுல் ரெசிபி வந்து நான் வந்து அந்த பாலக்கு கீரை சமோசா அப்படின்னு ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன், லைவ் போட்டிருப்பேன். அதில் வந்து லைவில் வந்து உங்களுக்கு வந்து என் மாவோட வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து உப்பு, மாவு, மைதா மாவு, அதில் என்னென்ன வேறு என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்றதெல்லாம் அந்த லைவ் வீடியோவில் இருக்குது. ஸோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு அது கம்ப்ளீட்டாக தெரியும், புரியும். ஸோ இவ்வளோ தான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை தேய்ச்சி எடுத்துகிட்டு அதில் நீங்கள் சமோசா செய்கிறதுக்கு என்ன வெரைட்டி வேணாலும் நீங்கள் பண்ணி செய்யலாம். ஓகே மக்களே, வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் எவ்வளோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுக்குறீங்களோ ஸோ அந்தளவுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து இது மாதிரி வெரைட்டியான வீடியோ போடுறதுக்கான ஸோ நான் வெயிட்டிங்கில் இருக்கேன், காத்துட்ருக்கேன். நீங்களும் வெயிட் பண்ணுங்கள், காத்துட்ருங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோ நிறையா நல்ல நல்ல ஃபுட் வீடியோ வரும். ஸோ பாருங்கள். ஸோ வீடியோ இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறியோ அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது அடுத்தடுத்து எனக்கு வந்து ஏன் அப்படின்னாக்கா, ஏன் நான் எல்லா வீட்லையும் சொல்கிறேன்னா, எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு ரொம்ப அதிக ஆர்வமும் இன்ட்ரெஸ்ட்டும் வரும். ஸோ அடுத்து வேறு என்ன வெரைட்டி சாப்பாடு போடுவோம், வேறு அடுத்து என்ன வெரைட்டி செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எனக்கு ஒரு தாட் வரும். ஸோ அதனால வந்து இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், என்னை ஊக்கப்படுத்தும் வகையில் என்னை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் அடுத்தடுத்து எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும், ஒரு என்கரேஜாக இருக்கும் பண்ணுறது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நிறைய வெரைட்டி நிறைய சாப்பாடு போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஸோ இது அவ்வளோதான் மக்களே. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நம்ம வந்து சமோசா ஃப்ரை பண்ணுறதும் போட்டிருக்கோம். இந்த பாலக்கு கீரை சமோசா அப்படின்ற லைவ் வீடியோ இருக்கும், அதில் போய் பாருங்கள். இந்த சமோசாவுக்கு இது எப்படி மாவு தேய்க்கிறது, சேர்க்குறது, ஸோ இது என்னென்ன தேவை அப்படின்றது எல்லாத்தையும் நான் அந்த பாலக்கு கீரை சமோசா அப்படின்னு போட்டிருப்பேன், செய்ய போகிறேன் அப்படின்னு போட்டிருப்பேன், வாங்க பார்க்கலான்னு போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ பார்க்கணுன்றவங்க உங்களுக்கு அது எல்லாத்துலேயுமே புரியும். அதை நீங்கள் பார்த்து செய்யலாம், வீட்லேயும் செய்யலாம். ரொம்ப சிம்பிள், ஈஸி, 5 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து அந்த மாவை ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெஜிடபிள் என்னமோ உருளைக்கிழங்கு, நீங்கள் எந்த பொரியல் வேணாலும் அந்த சமோசாக்களை வச்சு உங்களுக்கு தேவையுள்ளதை காரமாக காரம் இல்லாமலோ ஸோ வெஜிடபிள்லாம் சேர்த்து கீர்த்து உருளைக்கிழங்குலாம் அவிச்சு உரித்து அதை உடச்சி மசாலாவை செஞ்சு தாளித்து அதில் போட்டு பெரட்டி அதை நீங்கள் அந்த மசாலா வந்து அந்த தேய்ச்சதில் வந்து நீங்கள் வந்து சமோசாக்களை வச்சு மடித்து உங்கள் நீங்கள் வந்து சமோசா செய்யலாம். ஸோ அதுக்கு ரொம்ப ஏழ்மையாக ஈஸியாக நீங்கள் எப்படி செய்யணுன்றக்காகத்தான் ஸோ அந்த நான் ஒரு லைவ் வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். மாவு என்னென்ன பண்ணணும், செய்யணும், சேர்க்கணும், தேய்க்கணும் அப்படின்றதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சமோசா செய்கிறதுக்கான ஃபுல் இது வந்து கிடச்சிரும், ஐடியா கிடச்சிரும். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இதுவரை வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.